முருகனின் இரண்டாம் படை வீடு திருச்செந்தூராகும். இது தூத்துக்குடி மாவட்டத்தில் கடலோரத்தில் அமைந்துள்ளது. இங்குதான் இறைவன் சூரபத்மனை வதம் செய்ததாக கந்த புராணம் கூறுகிறது. மேலும் இது சுப்பிரமணிய சுவாமி கோயில் என்று அழைக்கப்படுகிறது. எல்லா கோவில்களிலும் ஒரே ஒரு மூலவர்தான் இருப்பார். ஆனால் திருச்செந்தூரில் மட்டும் இரு மூலவர்கள் உண்டு. முருகப்பெருமானே பாலசுப்பிரமணிய சுவாமி என்றும் சண்முகர் என்று இரு மூலவர்களாக திருச்செந்தூரில் அருள்பாலிக்கிறார். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளுள் இரண்டாவது படை வீடாக திகழ்வது திருச்செந்தூர். செந்தில் ஆண்டவர் திருநாமத்துடன் இங்கு எழுந்தருளியுள்ள முருகப்பெருமான் சூரபத்மனுடன் இங்குதான் போர் புரிந்து அவனை சம்ஹாரம் செய்தார். திருச்செந்தூருக்கு செந்தி மாநகர், திருச்சீரலைவாய் என்ற பெயர்களும் உண்டு. இத்தலம் ஓயாமல் கடல் அலைகளால் மோதப்படுவதால் அலைவாய் என்றும் அழைக்கப்படுகிறது. திருநெல்வேலியிலிருந்து கிழக்கே சுமார் அறுபது கிலோமீட்டர் தொலைவில் தூத்துக்குடி மாவட்டத்தில் கடற்கரையோரத்தில் அமைந்துள்ளது திருச்செந்தூர். தேவர்களை துன்புறுத்தி வந்த சூரபத்மன் மீது படையெடுத்து போரிட முருகப்பெருமான் வரும்போது வழியில் எதிர்பட்ட தாரகாசுரனையும் அவனுக்கு துணையாக நின்ற கிரவுஞ்ச மலையையும் அழித்துவிட்டு தன் படைகளுடன் வந்து திருச்செந்தூரில் தங்குகிறார். வீரவாகு தேவரை சூரபத்மனிடம் தூது அனுப்புகிறார். ஆனால் அசரன் சூரபத்மனோ அதை நிராகரிக்கிறான். மேலும் சூரபத்மன் வீரவாகு தேவரை மரியாதை குறைவாக நடத்தி அனுப்பினான். இதையடுத்து முருகப்பெருமான் அம்பிகையிடம் வேல் பெற்று சூரபத்மன் மீது போர் தொடுக்கச் சென்றார். சூரபத்மன் அப்பொழுது முருகப்பெருமானுடைய எதிரில் மாமரமாக நின்றான். மரத்தின் ஒரு பாதி மயிலாகவும் மறுபாதி சேவலாகவும் மாறியது. மயிலை வாகனமாக அமைத்து கொண்டார். சேவலை கொடியாக ஏற்றுக்கொண்டார் முருகப்பெருமான். முன்னதாக மாமரமாக உருமாறி காட்சியளித்த சூரபத்மனை கொல்வதற்காக முருகப்பெருமான் வேலாயுதத்தை ஏவிய போது அதன் கொடூரம் தாங்காமல் கடலும் பின் வாங்கியதாக அருணகிரிநாதர் தனது திருப்புகழில் குறிப்பிடுகிறார். இவ்வாறு சூரபத்மனுடன் போரிட்டு வெற்றி வாகை சூடி தேவர்களை சூரபத்மனிடம் இருந்து காப்பாற்றியதால் இன்றைய திருச்செந்தூரானது ஜெயந்திபுரம் என்று வடமொழியால் அழைக்கப்பட்டு வந்தது. பின்னாளில் அந்த பெயரே மருவி செந்தூர் என்றாகி திருச்செந்தூர் என்று வந்திருக்கலாம் என்று கருதப்படுகிறது. திருச்செந்தூர் என்ற சொல்லுக்கு புனிதமும் வளமும் மிகுந்த வெற்றி நகரம் என்றும் ஒரு பொருள் உண்டு. திருச்செந்தூர் புகழ்பாடும் பதிகங்களும் புராணங்களும் பிரபந்தங்களும் ஏராளம். சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் சூரசம்ஹாரம் என்பது பழமொழி. திருச்செந்தூர் என்றதுமே நினைவுக்கு வருவது விபூதி பிரசாதம்தான். பன்னீர் இலைகளில் விபூதியை வைத்து மடித்து கொடுப்பதே இலை விபூதி ஆகும். வேதங்களே இங்கு பன்னீர் மரங்களாக இருந்து முருகப்பெருமானை வழிபடுவதாகவும், விஸ்வாமித்திரர் இங்கு வந்து முருகப்பெருமானை வழிபட்டு இலை பிரசாதத்தை சாப்பிட்டு தனக்கு ஏற்பட்ட குன்ம நோயை போக்கிக் கொண்டதாகவும் புராண வரலாறு தெரிவிக்கின்றது.
ஆதிசங்கரர் தனக்கு ஏற்பட்ட காச நோயை செந்தூர் முருகனை வழிபட்டு இதே இலை விபூதியை உட்கொண்டுதான் போக்கிக் கொண்டார். அதன் நினைவாக வடமொழியில் சுப்பிரமணிய புஜங்கம் என்னும் பாமாலையை இயற்றினார். திருச்செந்தூர் செல்பவர்கள் காண தவறாத இடம் அங்கு கடற்கரையில் அமைந்துள்ள வள்ளி குகை. முருகப்பெருமானிடம் வள்ளி கோபித்து கொண்டு வந்து தங்கிய இடம் இது என்கிறார்கள். சூரபத்மனை சம்ஹாரம் செய்து ஆட்கொண்ட பிறகு தனது வெற்றிக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் தாமரை மலர் கொண்டு சிவபூஜை செய்தார் முருகப்பெருமான். திருச்செந்தூரில் மூலஸ்தானத்தில் அழகாய் வீற்றிருக்கும் அந்த அழகன் முருகன் கையில் இன்றும் அந்த தாமரை மலரை நாம் பார்க்கலாம். இது வேறு எங்கும் இல்லாத சிறப்பாகும். இது போன்ற முருகனின் வரலாறு தெரிந்து கொள்ள முருகன் அருள் பக்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். ஓம் சரவபவ.